அனைவருக்கும் Aranga Sekhar யூடியூப் சேனல் வாயிலாக இன்றைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய வீடியோ நமது யூடியூப் சேனலின் இருநூத்தி ஐம்பதாவது வீடியோ. உங்களுடைய அன்பும் ஆதரவினால் தொடர்ந்து இந்த சாதனையை செய்ய முடிந்ததற்காக உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இருநூத்தி ஐம்பதாவது வீடியோ என்கின்ற பொழுது சிவாஜியின் இருநூத்தி ஐம்பதாவது படம் நினைவிற்கு வந்தது. அந்த படம் நாம் இருவர் என்ற ஏவிஎம் தயாரிப்பில் சிவாஜி கணேசனும் பிரபுவும் நடித்த படம். அந்த படம் ஏற்கனவே ஏவிஎம் நாம் இருவர் என்று பழைய படம் ஒன்று டி ஆர் மகாலிங்கம் நடித்தது என்று நினைக்கிறேன், அவர் தயாரித்திருக்கிறார். இப்போ நம்ம இரநூத்தம்பதாவது படங்கிற நாம் இருவர் படத்தை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்க போவதில்லை. அது பற்றிய தகவல்களை அடுத்த வீடியோவில் பகிர்கிறேன். இப்போது சிவாஜியின் பாலும் பழமும். சிவாஜியை விட சிறப்பாக நடிக்கக்கூடிய நடிகர்கள் நடிகைகள் இருக்கிறார்களா? அதுதான் இந்த வீடியோவோட கண்டென்ட். இந்த வீடியோவினுடைய இறுதியில் ஒரு ஆன்மீக ஸ்தலம் பற்றிய ஒரு சிறு குறிப்பு, அதாவது திருவேங்கடமங்கலம் என்கிற ஒரு ஸ்தலத்தை பற்றி. அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் இறுதி வரை பாருங்கள். பா வாருங்கள் வீடியோவுக்குள் பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானை அழுத்தினால் என்னுடைய அனைத்து வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். இப்போ இந்த பாலும் பழமும் அந்த படத்தில் பாவரிசை இயக்குனர் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரிய இயக்குனர், பிரபலமான இயக்குனர் அவர் ஏ பீம்சிங் திரைக்கதை அமைத்து இயக்கிய பாலும் பழமும் அந்த படம்தான் சிவாஜியினுடைய நடிப்பு சிறப்பை, நடிப்பு உன்னதத்தை, நடிப்பின் உச்சத்தை பறைசாற்றும் ஒரு படமாக அமைந்தது. அவர் பாவரிசையில் நிறைய படம் எடுத்திருக்கிறார். அதனால் அவருக்கு அந்த அவருக்கு பேரே வந்து பாவரிசை இயக்குனர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த படத்தில் விஸ்வநாதி விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் பாடல்கள் அனைத்தையும் கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதியிருந்தார். அதில் ஆலயமணியின் ஓசையை நான் கேட்டேன், என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், அந்த பாடல். காதல் சிறகை, நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும், நாளோடும் பொழுதோடும் உறவாட வேண்டும் உறவாட வேண்டும் அப்படின்னு ஒரு அருமையான பாட்டு. பாலும் பழமும் கைகளில் ஏந்தி அந்த பாட்டு. போனால் போகட்டும் போடா அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஒரு சோக பாட்டு உட்பட அனைத்து பாடல்களும் அதில் ஹிட்டோ ஹிட்டு. அப்படிப்பட்ட ஒரு படம். பாடல்களுக்காகவே அந்த படத்தை பார்க்கலாம். சிவாஜியின் நடிப்புக்காக பார்க்க வேண்டிய ஒரு படம். அந்த படத்தில் டிபி நோயால் பாதிக்கப்பட்டவராக மெலிந்த தேகத்துடன் நடித்திருப்பார் சரோஜா தேவி, அபிநய சரஸ்வதி சரோஜா தேவி. அந்த தோற்றத்தில் என்னை விட சிறப்பாக நடித்திருக்கிறார் என்று சிவாஜி அவரை பாராட்டி தள்ளியிருக்கிறார். அது பற்றி அதனுடைய இதை பற்றி விரிவாக பிறகு சொல்கிறேன், பாருங்கள். கவிஞர் கண்ணதாசன் அவர்களுக்கு இளம் வயதிலேயே காதல் உண்டாகியிருக்கிறது. ஆனால் அந்த முதல் காதல் அவருக்கு தோல்வி அடைந்து விட்டது. அந்த பாதிப்பில் எழுதிய பாடல்தான் அந்த படத்தில் என்னை யார் என்று எண்ணி எண்ணி நீ பார்க்கிறாய், இது யார் பாடும் பாடல் என்று நீ கேட்கிறாய். யார் பாடும் பாடல்? சவுந்தரராஜன் பாடி கண்ணதாசன் எழுதி சிவாஜி அவர்கள் நடித்த பாடல் அதுதான். இதில் சிவாஜி கிட்ட ஒரு குணம் இருக்கு. சிவாஜி நடிக்கும் படங்களில் அவரை தாண்டி ஒருவர் பெயர் வாங்குவது என்பது சாதாரணமாக முடியாது. அவரை தாண்டி நடிக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, கஷ்டம். ஆனாலும் குறிப்பாக எம் ஆர் ராதா அவர் இந்த பலே பாண்டியாங்கிற படத்தில் பார்த்துருந்தீங்கன்னா மாப்பிள்ளை மாமா அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க. அந்த பாட்டில் எம் ஆர் ராதா நடிச்சிட்டாரா இல்லை சிவாஜி அவர் பீட் பண்ணிட்டாரா, சிவாஜி எம் ஆர் ராதா பீட் பண்ணாரா அப்படின்னு எதுவுமே நம்மளுக்கு தெரியாது. அதை மாதிரி அப்படி நடிச்சிருப்பாங்க ரெண்டு பேரும். என்ன அடுத்து அடுத்து பலே பாண்டியா சொன்ன அடுத்து சாவித்திரி. சாவித்திரி என்ற நடிகை நவராத்திரி என்கிற படத்தில் மிகவும் அருமையாக நடித்திருப்பார். சிவாஜியோட அந்த நாடக சீன்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளவு அருமையாக நடித்திருப்பார். நாகேஷ் திருவிளையாடல்ல அந்த பாட்டு எழுதி வாங்குவார்ல, அந்த சீன் பார்த்தீங்கன்னா நீயா நானாங்கிற மாதிரி ரெண்டு பேரும் போட்டி போட்டு நடிச்சிருப்பாங்க. அதுலேயும் பார்த்தீங்கன்னா நாகேஷ் சிவாஜியை பீட் பண்ணுற மாதிரி நடிச்சிருப்பார். மனோரமா மனோரமா சிவாஜி பொம்பளை சிவாஜின்னு சொல்லுவாங்க. அவர் தில்லானா மோகனாம்பாள்ல அவர் அப்படி நடிச்சிருப்பார், அருமையாக நடிச்சிருப்பார். அதை மாதிரி பாலும் பழமும் படத்தில் சிவாஜியிடம் பாராட்டு பெற்றார் சரோஜா தேவி.
ஏன் பாராட்டு பெற்றார்? தன்னுடன் நடிக்கும் அவர் வந்து அவர் சிவாஜிட்ட இருக்க குணமே தன்னுடன் நடிக்கும் நடிகர்களை தன்னை விட சிறப்பாக நடிக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பார் அவர். அதுதான் சிவாஜி. நான் மட்டும் நடித்தா போதும்னு நினைக்க மாட்டார். தன்னோட கூட இருக்கிறவங்க தன்னை பீட் பண்ணி நடிக்கணும்னு நினைப்பார். அப்பேற்பட்ட ஒரு நடிகர் அவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வெளிவந்த இந்த பாலும் பழமும் படம் அந்த வருடத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி படம். இந்த பாலும் பழமும் அனைத்து சென்டர்களிலும் வசூலை அள்ளி குவித்தது. ஏ பி சி சென்டர்களில் அந்த பாலும் பழமும் படம் அவ்வளோ சூப்பராக ஓடுது. சென்னையில் இருபது வாரங்கள் கடந்து ஓடிய படம் பாலும் பழமும். இந்த படத்தின் வெற்றிக்கு சிவாஜி, சரோஜாதேவி, எம் எஸ் விஸ்வநாதன், கண்ணதாசன் ஆகியோருடைய கூட்டணி, அதோட பாவரிசை இயக்குனர் ஏ பீம்சிங்கின் கூட்டணி தான் காரணம் என்கிறார்கள். இறுதியாக இந்த இதான் இந்த படத்துடைய இது அது இது ஏன் அப்படி இந்த இரநூத்தம்பதாவது வீடியோவில் ஆக்சுவலாக போட வேண்டிய படம் நாம் இருவர் போட வேண்டும். ஆனால் நாம் இருவரை பற்றி நான் அடுத்த வீடியோவில் உங்களிடம் சொல்கிறேன். அந்த நாம் இருவர் படம் வந்து கன்னட மொழியில் வெளிவந்த ராமபுரதா ராவணா என்ற பெயரில் வெளிவந்த படத்தின் ரீமேக் தான் அது. ஏவிஎம் தயாரித்தது. அந்த படம் தான் நாம் இருவர். ஏற்கனவே ஏவிஎம் தயாரித்த மற்றொரு பழைய படம் நாம் இருவர், டி ஆர் மகாலிங்கம் நடித்திருப்பார். சிவாஜியினுடைய முதல் படம் பராசக்தி, வெற்றியோ வெற்றி. நூறாவது படம் நவராத்திரி, வெற்றி. நூற்றி இருபத்தைந்தாவது படம் உயர்ந்த மனிதன், வெற்றி. நூற்றி ஐம்பது சவாலே சமாளி, வெற்றி. இருநூறு இருநூறாவது படம் திரிசூலம், மாபெரும் வெற்றி. இதை மாதிரி அவருடைய படங்கள் அந்த இதெல்லாம் முக்கியமான இதில் வந்து நல்லா வெற்றியை பெற்றிருக்கிறது. இறுதியாக நான் ஏற்கனவே சொன்னபடி ஒரு ஆன்மீக ஸ்தலம் பற்றிய தகவலுடன் இன்றைய வீடியோவை நிறைவு செய்கிறேன். வைகுண்ட ஏகாதசி இப்போ சமீபத்தில் வந்தது இல்லை. அந்த வைகுண்ட ஏகாதசி வரும்போது ஒரு பெருமாள் கோயிலுக்கு செல்லணுன்று செல்லணும்னு நினச்சேன். நினைத்த போது கூகுளில் தேடினேன். அப்போது எனக்கு கிடைத்தது திருவேங்கடமங்கலம் பெருமாள் கோயில். பார்த்தேன், ஆஹா இது ஒரு கோயில் இருக்கே இங்கே அப்படின்னு பார்த்தேன். அந்த கோயிலுக்கு எப்படி போகிறதுனா தாம்பரத்துலேருந்து பெருங்குளத்தூர் வழியாகவும் போகலாம், வண்டலூர் வழியாகவும் போகலாம், தாம்பரம் மார்க்கத்தில் சேலையூர் மாடம்பாக்கம் வழியாகவும் செல்லலாம். மூணு நாலு ரூட் இருக்குது. ஆக்சுவலாக நாங்கள் ஓயல் ஓலாவில் புக் பண்ணி போனோம். அதில் போகும்போது அவன் கொண்டு விட்டான் எங்களை அந்த இதில் இப்போ திருவேங்கடமங்கலம் பெருமாள் கோயிலில்.
அங்கே அந்த கோயிலுக்கு போய் இறங்கினோடனே நல்ல பரந்த வெளியில் அருமையாக விரிவாக அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கிறது. முன்னாடி வந்து கோயிலில் இறங்கணுன்னு முன்னாடி வந்து இது வலம்புரி விநாயகர் அருள் பாலிக்கிறார். அவரை கும்பிட்டு விட்டு அது வந்து வலம் பக்கமாக அந்த தும்பிக்கை இருக்குன்னு சொல்கிறாங்க, விசேஷங்கிறாங்க. அங்கே கும்பிட்டுவிட்டு அப்படி பாதை நெடு அப்படியே அழகாக பாதையை அமைச்சிருக்கிறாங்க. அதில் நடந்து சிமெண்ட்டு பாதை வந்து அதில் போகும்போது பக்கத்தில் பெரிய தீர்த்த குளம் பெரிய தீர்த்த குளம் இருந்தது. அந்த தீர்த்தத்துக்கு தீர்த்தத்துக்குளம் வழியாக நாங்கள் அழகாக நடந்து போய் அந்த கோயிலுக்கு போகிறோம். அப்போ அந்த ஆரம்பத்தில் வலம்புரி விநாயகர் இருக்கிறாரு, அருள்பாள். அந்த கோயிலுடைய முக முகப்பில் பக்த ஆஞ்சநேயர் கோயில் முன்னாடி, கோயிலுக்கு முன்னாடி பக்த ஆஞ்சநேயர் கோயில் இருந்தது. பெருமாள் சன்னதியில் பெருமாளுக்கு பக்கத்தில் தாயார், இந்த பக்கத்தில் ஆண்டாள் சன்னதிகள் இருக்கிறது. இப்போ இதில் என்ன ஒரு விசேஷம் அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும், திருப்பதி பெருமாளை நாம் வந்து திருப்பதிக்கு போய் அங்கே போய் அங்கே இருக்கிற கூட்டத்தில் ஜர்கண்டி ஜர்கண்டின்னு தள்ளி விட்டுறான். ஒரு இதாக கூட அந்த சாமியை நம்ம நிம்மதியாக பார்க்க முடிய முடிய மாட்டேங்குது. அந்த தோ அந்த தரிசனம் வந்து கண்மூடி கண் திறந்து தள்ளி விட்டுறாங்க. ஆனால் இங்கே அப்படி கிடையாதுங்க. அதே திருப்பதி வெங்கடேச பெருமாள் இங்கே வந்து அப்படியே காட்சி தருகிறார். நீங்கள் வந்து பிரகாரத்தில் போய் நின்று அந்த உள்ளே போய் அளவு பண்ணுறாங்க. நல்ல அருமையாக அருமையாக பொறுமையாக அழகாக தரிசனம் செய்யலாம் இந்த வேங்க வெங்கடேச பெருமாளை. திருப்பதிக்கு போக முடியல, சரியாக பார்க்க முடியலங்கிறவங்களும் இந்த கோயிலுக்கு போகலாங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. இயற்கை எழில் சூழ்ந்த இட இடத்தில் அம அமர்ந்து அருள் பாலிக்கிறார் திருவேங்கடமங்கலம் பெருமாள் பெருமாள் தாம்பரம் பகுதியில் உள்ளவர்கள் அனைவரும் பார்க்க வேண்டிய ஒரு ஸ்தலம். ஏற்கனவே நான் வந்து புது வருடத்திற்கு, ஆங்கில புது வருடத்திற்கு முடிச்சூர் விஷ்ணு சிவா விஷ்ணு கோயில் பற்றி சொல்லியிருந்தேன். இப்போ இந்த இந்த தாம்பரம் பகுதியிலே எவ்வளோ கோயில்கள் இருக்கிறது, பார்க்க வேண்டிய கோயில்கள். இனி அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Aranga Sekhar. நன்றி, வணக்கம்.